மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நமோ செயலி மூலியமாக பிரதமர் Modi தமிழகத்தில் உள்ள பூத் தலைவர்களிடம் உரையாடி இருக்கிறார். அந்த வகையில் இன்னைக்கு கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியை சேர்ந்த ஒரு பூத் தலைவருடன், அவர் பேர் முருகேசன், அவர் பேர், அவர் கூட பிரதமர் Narendra Modi அவர்கள் உரையாடி இருக்காரு. பிரதமர் Modi அவர்களுடனான உரையாடலை பற்றி இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க சார், வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு பிரதமர் Narendra Modi வந்து தமிழகத்தில் இருக்கிற பூத் தலைவர்கிட்ட எல்லாம் பேசியிருக்காங்க. அந்த வகையில் உங்க கூட இன்னைக்கு பேசியிருக்காரு. நீங்க சவுத் தொகுதியில் இருக்கிற பூத் தலைவர். பிரதமர் Modi அவர்களோட நிறைய பேர் பேசணும்னு விருப்பப்படுவாங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை பத்தி நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
சொல்ல அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. எதிர்பார்க்காத ஒரு வாய்ப்பு. இத்தனை கோடி தொண்டர்கள் என்னை செலக்ட் பண்ணி கொடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது ரொம்ப ஆச்சரியப்படுற விஷயமா இருக்கும். மறக்க முடியாது இது லைஃப்பில்.
இப்போ பிரதமர் நிறைய கேள்வி உங்ககிட்ட கேட்டிருப்பார் இல்லைங்களா? எந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு பிரதமர் கூட பேசுனீங்க?
அவர் நம்ம தமிழ்நாட்டுக்கு அடிப்படை தேவைகள் என்ன, இங்கே ஆட்சி எப்படி நடந்துகிட்டு இருக்கு, என்ன தேவைகள் இருக்குது, மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, நம்ம என்ன வந்தால் செய்யணும் அப்படிங்கிற சில கே கேட்டு கேட்டிருக்காங்க.
இப்போ திமுக அரசாங்கத்தை பத்தி ஏதாவது கேட்டிருப்பாரு. அந்த மாதிரி உங்ககிட்ட திமுக அரசாங்கத்தை பத்தி பிரதமர் கேட்டது, நீங்க அது அவருக்கு பதில் சொன்னது ஏதாவது இருக்குங்களா?
திமுக பற்றி கேட்டால் அவங்க குடும்ப அரசியல் நடத்துகிறாங்க, அதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி.
இப்போ கோயம்புத்தூருடைய வேட்பாளர் திரு Annamalai இருப்பார் இல்லைங்களா, அவங்கள பத்தி ஏதாவது கேட்டாங்களா?
Annamalai வேட்பாளர் கேட்டார். இப்போ அவரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு, நல்லா பிரகாசமாக இருக்குது, அவர் நல்ல ஓப்பன் ஹார்ட்டாக இருக்கார், மக்கள் எல்லாரும் அவர் விரும்புகிறாங்க, மாற்றம் ஒரு தேவைன்னு கே நினைக்கிறாங்க, படித்தவர், எஜுகேட்டட் பீப்புள், எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் எந்த ஒரு கேள்விக்கும் சொல்யூஷன் இம்மிடியட்டாக சொல்கிறாரு, யோசிக்கிறது இல்லை, அதை வந்து தள்ளி போடுறது இல்லை, அதனால் ஒரு எதுக்குமே ரெடியாக இருக்கார். அதனால மக்கள் விரும்புகிறாங்க. யூத் வந்து அவர்கிட்ட நல்ல ஒரு இது பார்க்குறாங்க.
சரி, ஓகே. கோயம்புத்தூர் வேட்பாளர் திரு Annamalai அவர்களை பத்தி உங்களுடைய அபிப்பிராயம் சொல்லுங்க.
ரியலி கிரேட், நல்ல மனிதன். ஒரு ஐபிஎஸ்ஸாக இருந்தால் ரிசைன் பண்ணுறது இன்றைக்கி வந்து நாட்டு மக்களுக்காக தன் குடும்பத்தை விட்டு வந்து உழைக்கிறாரு அப்படிங்கிறப்ப வந்து ஒரு எல்லாரும் அதை செய்ய மாட்டாங்க. சுயநலம் இல்லாத ஒரு உழைப்பு நாட்டு மக்கள்.
ஒரு கட்சி வந்து வலிமை பெறணும் அப்படின்னா சொல்கிற மாதிரி பூத் தலைவர்கள், கிளை தலைவர்கள் இவங்கெல்லாம் தான் வந்து அதுக்கு முக்கிய காரணமாக இருப்பாங்க. ஸோ இந்த ஏரியாவை பற்றி நீங்கள் எப்படி ஸ்டடி பண்ணி வச்சுருக்கீங்க? இந்த ஏரியா இளைஞர்கள், பெண்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ நம்ம பிரதமர் Modi யை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது விஷயம் நீங்கள் வச்சுருக்கீங்களா?
மக்கள்கிட்ட நாங்கள் போய் எடுத்து சொல்லி பத்தாண்டு காலில் Modi செஞ்ச எல்லா ஒரு இந்த திட்டங்கள், அதனால் அடைஞ்ச பயன்களை எடுத்து சொல்லி நீங்கள் மறுபடியும் அவருக்கு ஆதரித்து இன்னும் நல்ல ப நல்ல பல திட்டங்களை கொண்டு வருவாருன்னு சொல்லி நாங்கள் கேன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, நன்றி சார்.
Thank you.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.